Hi friends, welcome back to my channel. எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு குடியல் அந்த இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து குடியல் ரொம்ப சூப்பராக நிறையா வச்சுருக்காங்க, அதை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு வந்து ட்ரீ சொல்லப்போனால் சூப்பராக பண்ணுவாங்க. இது இப்போ புதுசாக பண்ணுறாங்க, ஒரு 4 வருஷமாக வச்சிட்ருக்காங்க அந்த ட்ரீ. அது எல்லாம் பார்க்க போகிறோம். வேறு இங்கே உள்ள குடியல் அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
நான் சொன்ன ட்ரீ இதுதான் கைஸ். பாருங்கள், லைட்டிங் எல்லாம் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரீயை வந்து இவங்க பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 4 நாள் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய ட்ரீ. சொல்லப்போனால் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 ஃபீட்டாவது இருக்கும் நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ட்ரீ. அது வந்து பண்ணும்போதே வந்து க்ரேனில் வச்சு தான் இதை செட் பண்ணாங்க கைஸ். அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய ட்ரீ அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு கைஸ். இது வந்து ஒரு சென்ட்ரல் பாயிண்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கெலாம். அதுதான் கைஸ் இந்த வீடு. இந்த ட்ரீ வந்து இவங்க வந்து பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டுறாங்க. இது வந்து ஒரு ஒரு பார்ட்டை எடுத்து மேலே வைக்கிறதுக்கே இவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அது க்ரேன் வச்சு தான் இது பண்ணாங்க. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ ஹைட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நிறைய குடியெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம பக்கத்துலேயே ஒர்லம் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, ஃபேமஸ் சர்ச்சு அது பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கேயும் குடியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த குடியல் பார்க்க போகிறோம். இது வேறு நிறைய குடியல் இருக்குது கைஸ். அது எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அந்த இந்த குடியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம சர்ச்சுக்குள்ளே போய் பார்ப்போம் கைஸ். இதான் கைஸ் வரலம் சர்ச்சு பாருங்கள். இங்கே வந்து இது ஒரு பெரிய சர்ச் சொல்லுவாங்க. ஸோ உள்ள தமிழ் மாஸ் தான் நடந்துகிட்ருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் அந்த குடியலை பார்ப்போம் கைஸ், அவங்க வச்சுருக்கிறது.
கிறிஸ்மஸ்னால உங்களுக்கு இந்த குதிரை வண்டி அது எல்லாமே ஓடுது. இது வந்து பாருங்கள் guys, இது வந்து சர்ச்சுக்கு பக்கத்தில் அவங்க வச்சுருக்காங்க அந்த குடில். சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க guys. அந்த குடியில் உள்ள அந்த ஜீசஸ் எல்லாமே பெருசு பெருசானால அழகாக இருக்குது guys. பார்க்க அந்த லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், green colour, red colour, blue colour, அப்படி அந்த கலர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்கும்போது பார்க்கும்போது வந்து வேறு லெவலாக இருக்குது. ஃபுல்லாக கலர் கலராக. உண்மையாக சொல்ல போனால் மல்லாடு வந்து வேறு லெவலாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே வந்து கிறிஸ்மஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு இந்து பண்டிகையாக இருக்கட்டும், ஒரு முஸ்லீம் பண்டிகை எது இருந்தாலும் சரி, இங்கே செலிப்ரேஷனை வேறு மாதிரி இருக்கும் guys. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இரு கரங்களை மேலே உயர்த்தி, இதோ ஆண்டவராகிய இயேசுடைய பார்வை நம் மீது பட வேண்டும். இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வலக்கை.
அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கொஞ்சம் முன்னால் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க guys, வரலம் கார்டன் சொல்லுவாங்க. அது கார்டனுக்கு பின்னாலேயே வந்து இன்னொரு குடில் வச்சுருந்தாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடில் மாதிரி உங்களுக்கு தெரியாது, பார்த்தா ஒரு பூரா ஒரு பெரிய பங்களோ மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒரு அடுக்குமாடி வீடு மாதிரி. ஸோ அது பழைய காலத்து அந்த வீடு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த அது ஒரு சூப்பராக அந்த க்ரியேட்டிவிட்டி நல்லா பண்ணியிருந்தாங்க. அது நம்ம லைட்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. அது கீழே திருப்பி ஜீசஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கைஸ். அந்த லைட்டிங் நீங்கள் பார்த்தீங்களா பாருங்கள், உங்களுக்கு அது பார்க்கவே ரொம்ப அப்படியே அற்புதமாக அழகாக இருந்துச்சு. திருப்பி அதுக்கு மேலே அந்த பனித்தூள்கள் மாதிரி அந்த பஞ்செல்லாம் வச்சு அவங்க பண்ண அந்த விதமே வேறு லெவலாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க guys. அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு பாருங்கள், நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தோம், வேறு லெவலாக இருக்குது. அந்த ஸ்டாச்சுவும் கைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெரிய ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. ஜீசஸும் நல்லா பார்க்கவும் நல்லா பெருசாக இருந்துச்சு. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீரியஸாக நீங்கள் பக்கத்தில் வரலத்தில் அங்கே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் போய் பாருங்கள். ஃபோட்டோஸ்க்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களை கூப்பிட்டு போங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. சீரியஸாக சொல்கிறேன். நாங்கள் தனியாக போயிருந்தோம். ஸோ நாங்கள் இது வந்து சாட்டர்டேக்கு இது ஃபேமிலியோடு போகணுன்னு பிளானில் இருக்கோம். ஸோ பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க கைஸ்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு குடில் வச்சுருந்தாங்க. உண்மையில சொல்கிறேங்க, அவங்க கிரியேட்டிவ் இருக்குல்ல, வேறு லெவலாக இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், அது நீங்கள் அந்த மாட்டு பண்ணையாக இருக்கட்டும், அவங்க அந்த குளிர் காயிற விதமாக இருக்கட்டும், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், இவங்க வந்து அவ்வளோ அழகாக கிரியேட்டிவ் பண்ணியிருந்தாங்க. சொல்லவே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலே இருந்துச்சு. சீரியஸாக சூப்பராக இருந்த அந்த மலை, காடு, அந்த பச்சை பச்சைன்னு அந்த லைட்டிங்கு வேறு லெவலாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ரோடு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அது அப்படியே அந்த பிரிட்ஜி மேலே நடந்து போகிற மாதிரி, அப்புறம் அதுக்கு மேலேருந்து அந்த தண்ணி விழுகிற மாதிரி ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. அப்படியே அந்த அழகாக அந்த பச்சை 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 அப்படியே நீங்கள் இயற்கையவே அப்படியே பார்த்தது மாதிரி உங்களுக்கு. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மலை, அது அந்த பனி படர்ந்த மலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சூப்பராக க்ரியேட்டிவ் எப்படி அழகாக யோசித்து அழகாக பண்ணியிருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த ஜீசஸுக்கு வச்சுருக்க அந்த விதமும் சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட்டிங் அவங்க வேறு லெவல் கொடுத்துருந்தாங்க. ஜீசஸ் அப்படியே அழகாக ஜொலிக்கிற மாதிரி. அதுக்கு மேலே ஒரு அந்த இது வந்து பரின்னு சொல்லுவாங்க, எனக்கு தமிழில் அது என்ன தேவதையா, தேவதையாக சொல்லுவாங்க. அந்த தேவதை தொங்க விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம சின்ன பிள்ளைகள வந்து அப்படியே இதெல்லாம் நாங்கள் பார்க்க போவோம். அதுக்கப்புறம் இது இப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த மாதிரி விஷயம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி க்ரியேட்டிவாக பண்ணுற விதங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களை இன்னும் காட்டுற பாருங்க, இந்த கூண்டு மாதிரி பாருங்க, அதில் முட்டை வச்சுருக்காங்க. ஒரு அழகாக ஒரு 3 முட்டை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கீழே ஒரு அப்படியே ஒரு தீ அப்படியே நார்மலாக அப்படியே எரியிற மாதிரியே, அது அப்படியே அவங்க அதில் குளிர்காயிற மாதிரி அந்த கட்டை கிட்டை எல்லாமே நேச்சுரலாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக சொல்ல பார்க்க வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாட்டு வண்டி, அது பக்கத்தில் 2 மாடு அப்படியே கெட்டி போட்டது மாதிரி. இங்க பாருங்க, நான் சொன்ன அந்த முட்டை பாருங்க, அப்படியே அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த கூண்டில் 2-3 முட்டை இருக்கிற மாதிரி எப்படி யோசித்து இருப்பாங்க பாருங்களேன். சூப்பராக இருந்துச்சு. நிறைய அவங்க மாதிரி இது எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாள் அவங்க கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையில சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு guys. வேறு லெவல் க்ரியேட்டிவ். நான் உண்மையில சூப்பர்னு சொல்லுவேங்க. நீங்கள் இது பக்கத்தில் தான் இருக்குது, வர்ணம் சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள் guys. நிறைய க்ரியேட்டிவ் இது மாதிரிலாம் பார்க்கணுங்க சீரியஸ்லி போகலாம். அந்த பிரிட்ஜு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி guys. பாருங்க, எவ்வளோ அழகாக பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜில் ஒருத்தங்க நடந்து வர்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே அங்கேருந்து நவுறதுக்கே மனசு வரல guys. அவ்வளோ அழகாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலே தோணுச்சு. அப்படியே அந்த ரோடை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவல் guys. பூரா லைட்டிங், அவ்வளோ சீரியல் லைட் போட்டிருந்தாங்க. பூரா அங்கேருந்து இங்கே வரைக்கும் பூரா லைட்டிங்காக தான் இருந்துச்சு. வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்மஸ் வைப் வந்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போனோம். அங்கே ஒரு சின்ன குடில் மாதிரி வச்சுருந்தாங்க பாருங்கள். சின்னதாக ஒரு மாட்டு கொட்டாய் மாதிரி, அதில் ஜீசஸை வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. இவங்களும் ஒரு நீட் அண்ட் க்ளீன் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த புல்வெளி அதெல்லாம் போட்டிருந்தாங்க, தானியங்கள்லாம் போட்டு அது அப்போ தான் முளைக்க வந்துருந்துச்சு. நாங்கள் ஒரு 2 நாள் முன்னாடி தான் போயிருந்தோம், அதனால தான் இவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் போய் பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக அந்த ஸோ பச்சை பச்சை பச்சேன்னு இருக்குங்க. உண்மையில பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய குடில் இருக்குது guys. இங்கே நாங்கள் நிறைய வீடியோஸ் போட முடியல, நிறையா பார்க்க போவோம். இனிமேல் இன்னும் டெய்லி பார்க்க போவோம். இதுக்கப்புறம் ஒரு 2-3 இன்னொரு வீடியோஸ் நான் போடுவேன். நிறைய குடியல்லாம் பொய்சரில் ஒன்று இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேன். ஸோ போய் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அந்த ட்ரீ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. குடியெல்லாம் நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க, க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் போய் பாருங்கள், பிள்ளைங்களை கூப்பிட்டு போங்க, அவங்க ரொம்ப ரசிப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். வேறு சொல்ல மறந்துட்டேன், merry Christmas, happy new year.